ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெரிய பாவக்காய் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு பாவக்காவை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி கழுவி வச்சுக்கணும். அப்புறம் ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதை பாவக்காவை போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இதே மாதிரி எல்லா பாவக்காவையும் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். எல்லா பாவக்காயும் வறுத்தாச்சு. எல்லா பாவக்காயும் வறுத்து வச்சாச்சு. இனி எப்படி பாவக்காய் குழம்பு செய்யலாம்னு பார்க்கலாம். பாவக்காய் வறுத்து அந்த பேன்லேயே அந்த எண்ணெயிலேயே கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்து பருப்பு பொரிஞ்சிருச்சு. கட் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. பாவக்காய் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலையும் போடணும். என்கிட்ட கருவேப்பிலை இல்லாதனால நான் போடலை. வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிச்சு. இப்போ குழம்பு மசாலா சேர்த்துக்கோங்க. அதையும் தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வதக்கி வச்ச பாவக்காவை சேர்த்துக்கோங்க. அதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி போட்டுருங்க. குழம்பு வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தேங்காய் பால் எடுத்து ஊற்றணும். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். அதை நான் ஒரு வடியில் வடிகட்டிடுங்க. தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. இப்போ பாவக்காய் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊற்றிடலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இறக்கிடலாம். சுவையான பெரிய பாவக்காய் குழம்பு ரெடி. Thank you.